இப்போ தனியாரில் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்றப்ப தான் அரசாங்கத்துக்கிட்ட போகிறாங்க. அரசாங்கத்துலேயும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படின்னும் போது மெயினான விஷயம் அப்படின்றது அந்த அடையாள அட்டை, டிரான்ஸ்மென்னுக்கும் திருநங்கைகளுக்குமே கொடுக்க வேண்டிய அட்டை. அந்த அட்டைகள்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்குறதுக்கு என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இருக்குது? அதாவது ஃபஸ்ட்டு ஈஸியாக கிடச்சிருக்கா உங்களுக்கு?
தோழர், போகிற இடம்லாம் அடி விழும் தோழர். எங்கெல்லாம் போய் அப்ரோச் பண்ணுறோமோ அங்கே எல்லா இடத்துலையுமே அடி விழ ஆரம்பிக்கும் தோழர். நான் வந்து என்னோட சொந்த ஊர் வேலூர். வேலூரில் நான் மொத மொத எனக்கு ஒரு டிஜி கார்டு எனக்கு வேணும்னு சொல்லி நான் போய் அப்ரோச் பண்ணுறேன். அங்கே போயிட்டு எனக்கு கிட்டத்தட்ட 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் என்னை கிடப்பில் வச்சுருந்தாங்க.
ஓகே, எந்த ப்ரொசீஜரும் எதுவுமே பண்ணலை.
அதாவது நான் போய் அப்ளிகேஷன் ஆன்லைனில் இருந்துச்சு. ஆன்லைனில் நான் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, ஆன்லைனில் ஃபில் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து 15 டேஸ்லேருந்து 30 டேஸ்க்குள்ளே வந்துடும் சொல்லிட்டு சென்னையில் இருந்தவங்களாம் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. சென்னையில் இருந்த பசங்களாம் சொன்னாங்க, சரி வந்துடும், 30 டேஸில் வந்துடும். போய் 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 பார்த்தா பெண்டிங்லேயே இருக்குது. வெரிஃபிகேஷனில் உள்ளே போகவே இல்லை, பெண்டிங்கில் இருக்குது. ஏன் பெண்டிங்கில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் 2 வீக்ஸ் ஒன்ஸு 3 வீக்ஸ் ஒன்ஸுன்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீக்வெண்ட்டாக அங்கேருந்து சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க நான் போய் பார்க்குறப்பெல்லாம் சொல்கிறது என்னென்னா, வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு போயிட்டே போயிட்டே இருக்கிறப்ப தான் ஆஃப்டர் 8 மந்த்து கழிச்சு தான் எனக்கு அந்த கார்டே இஷ்யூ பண்ணாங்க.